இன்றைக்கி கார்டனில் இந்த முள் சீத்தா கிடச்சிது. எப்படின்னு கேளுங்க. பழுத்து கீழே விழுந்துருச்சு. இது எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொன்னால், பழுக்கிறதுன்றது அதுவாக பழுத்ததானே எனக்கு தெரியலங்க. அஸ்வினி பூச்சி விழுந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி கட்டெரும்பு பயங்கரமாக இருக்குது. தயவுசெய்து யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், எதனால் அவ்வளோ கட்டெரும்பு வருதுன்னு தெரில. சரி, அது கீழே விழுந்திருந்தாலுமே பழம் நல்லா தான் இருந்ததுங்க சாப்பிடும் போது, அதையும் எடுத்தாச்சு. அப்புறம் அணில் சாப்பிட்டது போக மீதம் இருக்க மாதுளை அவள் ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டா. அதனால் வந்து சரி நல்லா ரெட்டாக இருக்கிறத எடுத்துருவோம் தயிர் பச்சடியில் சேர்க்குறதுக்காகன்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வளரட்டுன்னு விட்டுருப்பேன். பட் எனக்கு தேவை இருந்ததுனால எடுத்தாச்சு. அதில் பாருங்கள் எப்படி சின்னதாக இருந்தாலுமே அணில் சாப்பிட்ரும். அது தேர்ந்தெடுத்து தாங்க சாப்பிடுது. அதுவுமே நல்ல பழமாக இருக்கிறத அது தேர்ந்தெடுத்து அது மொதல் சாப்பிட்ரும். அடுத்து நம்ம மிச்சம் இருக்கிறத நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு. பரவாயில்ல, எல்லா உயிரினங்களுக்கானது தானே. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஒடிச்சுக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி கார்டனில் harvest பண்ணது. இது பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஹோம் கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு சின்ன சின்னது கூட பெருசாக தாங்க தெரியும்.